ப்ரிசெப்டர்கள் நான் பர்சனலாக கற்றுன முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய மெட்டீரியல் லைஃப்பில் என்னுடைய வேலை இன்னும் பெட்டராக செய்யறதுக்கு இங்கே நான் நிறையா கற்றுட்ருக்கேன். நிறைய விஷயங்கள், மக்களோட எப்படி பேசணும், எப்படி பழகணும், ஒரு வாலண்டியர் பணியாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் பொழுது என்னுடைய தன்மை மாற்றம் எப்படி வருது, இது நடக்கும் பொழுது என்னுடைய அருள் வாழ்க்கை, என்னுடைய பொருள் வாழ்க்கை எப்படி மாற்றி அமைகிறதுன்றது எனக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். வாலண்டியராக இருந்ததை விட ப்ரிசெப்டராக மாறி அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனரி ரோல்ஸ்லாம் எடுக்கும் பொழுது அந்த பொருள் சார்ந்த வாழ்க்கை இந்த அருள் சார்ந்த வேலையை செய்யும்போது எப்படி மாறுதுன்றதை என்னால் பார்க்க முடியுது. ஆக்சுவலாக நீங்கள் எஸ்சி கான்செப்ட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதுன்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை வந்து உங்கள் அருள் வாழ்க்கையினுடைய எஸ்சியாக மாறணும். இது நான் சொல்கிறது உங்களுக்கு இமீடியட்டாக புரியாது, யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம்.